பொரிக்கிறதுக்கு எதுக்குமா இவ்வளவு வெங்காயம் போடுற?
ஆமாம், அது இது ஒரு வேலைக்கு.
வேற வேலைக்கா?
ஆமாம், அது வேற வேலை, இது வேற வேலை.
என்ன பண்ண போறேன்னு சொல்ல மாட்டுக்க.
எனக்காக போட்டு வைப்போம். கலப்பல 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 கலப்பல.
சரி, எனக்கு பேச போட்டு கொடுத்தான்.
ஆமா ஆமா, ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளியை போட்டு வெங்காயத்தை மசாலா
பரணி என்னமோ போட்டிருக்கு.
சாப்பிட்டேன். நீங்க என்ன குழம்பு? இன்னைக்கு குழம்பு.
நாளைக்கு சொன்னோம்லையா, மறந்துட்டியா?
மறுபடி சொல்லு, மறுபடி சொல்லு.
பருப்பு குழம்பு. அந்த பூ பேர் என்ன? எனக்கு அந்த பூ சொல்ல வராது, அதனால.
காலிஃபிளவர் பூ.
காலி ஃபிளவர் பொடி சி பூ.
காலிஃபிளவர் பூ. ஆமா, இந்த பூ வேணும், இந்த கையில் வச்சுக்கோ.
ஆமா, என் அம்மாவுக்கு சொல்ல வராது.
காலிஃபிளவர் பூ ரசா 65 பொடி போட்டு பிரட்டி வச்சு சிக்கன் மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். பொரிச்சு எடுத்துட்டு இன்னொன்று வந்து
அது
இன்னொரு பேர் வந்து முட்டை புர்ஜி.
அது ஒரு கிடக்கு, அது குண்டக்க மண்டக்க சொல்லும்.
குண்டக்க மண்டக்க பேட்டரி இல்லை, முட்டை புரிஜி தான் செய்ய போறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க.
அப்பா காது எரியுது.
அப்புறம் அங்கே வைக்கிறது. இது வெளியே ஓட்டுறதே வேலையா வச்சுக்க.
அருள் குட்டிங்க வாயை திறப்ப பாடுற அருள் உங்க அப்பாவ.
என்ன அது வெளியே பேசுறதே வேலையா வச்சுக்க.
பரணி என்னமோ சிரிக்கிறாமா.
ஆமா,
என்ன ஓட்டுங்க?
அப்பா சமைக்கிறாருன்னு பார்க்கலாம்.
அப்பா தானே டெய்லி சமைக்கும் நைட்ல.
நைட்டுக்கு அப்பா டியூட்டி, பகலைக்கு மம்மி டியூட்டி.
இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம் வேலையை, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செய்யறோம் கமையில.
ஆமா,
நான் என்ன சொன்னேன் பரணி, வேலை பாருமா, நான் வீட்டுல இருந்து நல்லா சமைச்சு வீட்டுல துணி துவைச்சு எல்லா வேலையும் பார்த்து சமையல் ரெடியா வச்சிருவீங்க. அது கேட்க மாட்டேங்குது, வேலைக்கு வா வாங்க அப்படில.
வீட்டில் இருக்கலாம் பாருங்க. அண்ணன்களை படிக்க வைக்கணும்லப்பா. அண்ணன் என்ன படிக்கிறாங்க நல்லா, அண்ணனை பூரா தொலைந்து படிக்க வைக்கணும். நம்ம வீட்டில் இருந்தா கதையாகுமா சொல்லு?
என்னமோ போட்டிருக்காமா.
இப்பதான் வேலை பார்க்குறப்பதான் வேலை பார்க்க முடியும். இன்னைக்கு என்ன ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க? அது அது அண்ணா.
அது அண்ணே. அண்ணே
நடுவில் உள்ள அண்ணன்.
காலேஜுக்கு போனானா பசங்க கூட போய் எங்கேயோ கடல்ல அது என்ன இடமா, பரமக்குடிக்கு போய் எங்கேயோ சுத்திட்டு வந்திருக்கான்.
பரமக்குடி.
அந்த இது எடிட் பண்ணி வச்சிருந்தான் அந்த வீடியோ. அதான் ரெண்டாவது அண்ணே.
பரமக்குடி பீச்சில் உள்ளதுயா. அண்ணன் பீச்சுக்கு போயிருந்தாங்க, அதுல உள்ள வீடியோ. இன்னைக்கு வீடியோ போடுறதுக்கு நேரம் இல்லாம இருந்துச்சு. என்ன செய்யன்னு பார்த்து சரி அதை போட்டுருவோம்.
ம். வீடியோ பண்ண அதுக்கு டைம் இல்லை எங்களுக்கு, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோமா.
ஆமா, அதனால அதை போட்டு விட்டாச்சியா.
எங்க வீடியோ பண்ணோம்னா அதுக்கு ஒரு காமன் நேரம் ஆயிடுது, வேலை பார்க்கறதுக்கு இதாகும்.
லீவு வேற போட்டோம்.
ஆமா, திங்கக்கிழமை லீவ் போட்டதுனால சேர்த்து செய்யணும்ல வேலை. ஒரு நாள் லீவ் போட்டாலே பாதி சம்பளம் குறைஞ்சிருது. என்ன பண்ண அம்மா?
ஆ
நான் பாக்குறேன், நீ வா. சோத்தா வடிச்சு
இல்ல உட்காரு, நான் வந்துட்டேன். இன்னைக்கு என்ன ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க?
அதுதான் அதுக்கப்புறம் போடல பரணி.
அது அண்ணா நான் போட்டதை படிங்க. ஆமா படிச்சிட்டேன் படிச்சிட்டேன். செந்தில் மாதிரி நாம அதைத்தான் போட்டு படிச்சிட்டேன்.
இளைஞதான் படிச்சாச்சு.
என்ன எழுதி அதை படிச்சிட்டேன். என்ன படிச்சீங்க?